வணக்கம். decolonization, அதாவது colony ஆதிக்க நினைவிலிருந்து விடுபடுதல் என்ற ஒரு முயற்சியில் வந்து கடந்த சில மாதங்களாக பல பேர் வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. அதை பற்றி பரப்புரைகள் நிகழ்ந்து கொண்டு வருகின்றன. அதில் வந்து நம்மளுடைய மத்திய அரசும் வந்து colony ஆதிக்க நினைவுகளிலிருந்து நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் ஆங்கில ஆதிக்கத்திலிருந்து, colony ஆதிக்கத்திலிருந்து சுதந்திரம் அடைந்தாலும் இன்றைக்கு தேதி வரை அதனுடைய எச்சங்கள், அதனுடைய நினைவுகள் பெயர்கள் மூலமாகவோ இல்லை அது நடந்த இடங்களில் காணப்படும் நினைவு சின்னங்களின் மூலமாகவோ நமக்கு அந்த colony ஆதிக்கத்தை நினைவூட்டி கொண்டே இருக்கின்றன அப்படின்றது தான் வந்து ஒரு பெரும் குறையாக இருந்து வருகிறது. அதை அகற்றுவதற்காக நம்மளுடைய மத்திய அரசு பல முயற்சிகளை செய்து வருகிறது. அதற்கான ஒரு பகுதியாக அந்த colony ஆதிக்கத்தில் நம் மீது ஆதிக்கம் செலுத்திய ஆங்கிலேயர்களுடைய அதிகாரிகள், இராணுவ ஜெனரல்கள் ஆகியோருடைய பெயர்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த பெயர்களை மாற்றி அதனுடைய பழைய பெயர், இந்த இடங்கள் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களாக நம்மளுடைய பாரத நாட்டில் இருந்து வந்தவை. அதனால அந்தந்த பழைய பெயர்களை மீண்டும் சூட்டுவது அப்படின்ற ஒரு முயற்சியில ஈடுபட்டு வராங்க. இந்த பெயர் மாற்றம் என்பது ஏதோ இப்பொழுதுதான் வந்தது அப்படின்றதில்ல, ரொம்ப காலமாகவே நம்முடைய நாட்டிலே வந்து இந்த பழைய பெயர்களை மீண்டும் கொண்டு வருவது அப்படின்ற ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது நம்ம ஊர்லேயே வந்து மெட்ராஸ் அப்படின்னு ரொம்ப நாளாக கூட்டிகிட்டு வந்தோம், அதை சென்னை அப்படின்னு மாற்றினாங்க. அதே மாதிரி பாம்பே என்கின்ற பெயரை வந்து மீண்டும் மும்பை அப்படின்னு மாற்றினாங்க. அதே போல் ஆங்கிலேயர்கள் இங்கு ஆட்சி செய்த போது அவர்களுக்கு வாயில் நுழையாத பெயர்கள், நம்ம தமிழ் பெயராக இருக்கட்டும், இல்லை மலையாள பெயர்கள், கன்னட பெயர்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டார்கள். உதாரணமாக டியூட்டிகுரின் அப்படின்னு வந்து தூத்துக்குடியை அழைத்தார்கள், அது மீண்டும் நம்ம மாற்றி பண்ணோம். டில்நெல்வேலி அப்படின்னு திருநெல்வேலியை அழைத்தார்கள், மீண்டும் அதை திருநெல்வேலி என்று கொண்டு வந்தோம். இதே போல் கேரளாவில் வந்து ட்ரிவாண்ட்ரம் என்பது திருவனந்தபுரமாகவும், கேலிக்கட் என்பது கோழிக்கோடாகவும், ஆலப்பி என்பது ஆலப்புழாவாகவும், கர்நாடகாவில் வந்து ஷிமோகா, அதாவது சிவமோகா என்று பழைய பெயருக்கு போனது, ஹூப்ளி என்பது ஹுப்பாலி என்று மாற்றப்பட்டது. இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து பல ஆண்டுகளாகவே நம்ம நாட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒருபடி போய் ஆங்கில ஆதிக்கம் தான் colony ஆதிக்கம் இல்லை, முகலாயர்களும் சுல்தான்களும் கூட வெளிநாட்டிலேருந்து வந்து நம்மை அடிமைப்படுத்தினார்கள். அவர்கள் மாற்றிய பெயர்களையும் மீண்டும் நம்முடைய வரலாற்று பெயர்களாக மாற்ற வேண்டும் அப்படின்னு கோரிக்கை எழுந்து சில இடங்களின் பெயர்கள் அந்த மாதிரி மாற்றப்பட்டிருக்கின்றன. இப்போ அலா அலகாபாத்தினுடைய பெயர் வந்து பிரயாக்ராஜ் அப்படின்னு மாற்றப்பட்டதை பார்க்கிறோம். அதே போல் பல கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. இப்போ நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்தது. இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை அடித்து நொறுக்கி சிதைத்தவன் வந்து பக்தையார் கால்ஜி என்ற ஒரு சுல்தானிய அரசன். ஆனால் அந்த இடத்திற்கு போக வேண்டிய ரயில்வே நிலையத்தின் பெயரே பக்தியார்பூர் அப்படின்னு வைத்திருக்கார்கள். அதை வந்து மாற்ற வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாக அந்த கோரிக்கை ஒன்று இருக்கிறது. இந்த பெயர் மாற்றங்களின் ஒரு நீட்சியாக அந்தமான் நிக்கோபார் தீவுகள். இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஆதி காலத்திலிருந்தே பழங்குடி மக்களால் அந்த இடத்தில் அவர்கள் குடியேறி வாழ்ந்து வந்தார்கள். அதற்கு பிறகு தமிழகத்திலிருந்தும் வங்காளத்திலிருந்தும் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்தும் அங்கே சென்று மக்கள் குடியேறி வாழ்ந்து வந்தார்கள். சோழர்களுடைய மிக முக்கியமான கடற்படை தளமாக அந்த நிக்கோபார் தீவுகள், தமிழிலே வந்து நக்கவாரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நிக்கோபார் தீவுகள் இருந்தன. அங்கிருந்து தான் ராஜேந்திர சோழன் வந்து ஸ்ரீவிஜய தீவு ஸ்ரீவிஜய அரசின் மீது படையெடுத்தான். அதெல்லாம் வந்து வரலாற்றில் பார்க்குறோம். இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து ஆங்கிலேய ஆட்சி காலத்தின் போது அங்கே ஆர்ச்சிபால் பிளேயர் என்பவரால் அங்கே சர்வே செய்யப்பட்டு அங்கே எப்படி வந்து குடியேற்றம் நகர்த்தலாம் அப்படின்னு அவங்க பார்த்து அங்கே வந்து ஆங்கிலேயர்களை குடியேற்றி, அது ஒரு புறம். அதற்கு பிறகு இங்கே வந்து கடும் குற்றங்களை புரிந்தவர்கள், அரசியல் குற்றங்களை புரிந்தவர்களுக்கு வந்து தீவாந்திர சிகிச்சை சிக்ஷை என்று அங்கே போய் கடுமையான தண்டனை அனுபவிப்பதற்காக பல இடங்களில் சிறைச்சாலைகளை கட்டினார்கள். அந்த செல்லுலார் ஜெயில், காலாபாணி என்று சொல்லக்கூடிய மகா கொடூரமான ஒரு சிறைச்சாலை அங்கே தான் இருந்தது. வீர சாவர்கர் போன்ற விடுதலை வீரர்கள் எல்லாம் அங்கே அடைபட்டார்கள். அந்த அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஒரு இடமாக இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருந்தது. அதற்கு பாதை போட்டு கொடுத்தவராக இந்த பிளேயர் என்பவர் இருந்தார். அவர் நினைவாகத்தான் அந்த தலைநகருக்கே போர்ட் பிளேயர் என்ற பெயர் இருந்தது. அதைத்தான் அண்மையிலே நம்மளுடைய மாண்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஸ்ரீ விஜயபுரம் என்று அறிவித்தார். இந்த ஸ்ரீ விஜயபுரம் என்பது இந்திய வெற்றிக்கான ஒரு ஆரம்ப கால்கோள் நிகழ்த்திய இடம். அதாவது நேதாஜி சந்திரபோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணில் ஜப்பானியர்கள் அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பிடித்தபோது அங்கே இந்தியாவின் தன்னாட்சியை ஏற்படுத்தி இந்திய தேசிய இராணுவத்தை அங்கே கொண்டு சென்று தேசிய கொடியை ஏற்றி இது இந்தியாவினுடைய சுதந்திரமான பூமி என்று அறிவித்ததன் காரணமாக, அதற்கு அந்த வெற்றி கொடி நாட்டியதன் காரணமாக ஸ்ரீ விஜயபுரம் என்பதை அமித்ஷா அவர்கள் அறிவித்தார்கள். ராஜேந்திர சோழன் ஸ்ரீ விஜயத்திற்கு படையெடுத்து சென்ற இடம் என்பதனாலும் கூட அதுக்கு ஸ்ரீ விஜயபுரம் என்பது பொருத்தமான பெயராக இருக்கும் என்று பார்த்தோம். இந்த மாதிரி பழைய ஆதிக்க நினைவுகளை மாற்றக்கூடிய ஒரு அறிவிப்பு இது. இதே அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வந்து கடந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் வந்து அங்குள்ள இருபத்தி ஓரு தீவுகளை தீவுகளினுடைய பெயர்கள், ஆங்கிலேயர்கள் பெயர்கள் இருந்தது, மற்ற பல பெயர்கள் இருந்தது. அந்த பெயர்களை எல்லாம் மாற்றி நம்முடைய இராணுவத்தில் நமக்காக தியாகம் செய்த, அதற்காக பரம்வீர் சக்ரா என்ற உயரிய விருதை, உயரிய இராணுவ விருது இராணுவ விருதை பெற்ற வீரர்களுடைய பெயர்களை வந்து அந்த இருபத்தி ஓரு தீவுகளுக்கும் நம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் சூட்டினார். அதே நேரத்தில் வந்து அங்கே வந்து மூன்று தீவுகள், Ross Island, Neil Island, Havelock Island என்று மூன்று தீவுகள் இருந்தன. இதுவெல்லாம் சுற்றுலா செல்லக்கூடிய பயணிகளுக்கு, அந்தமானுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய பயணிகளுக்கு நன்கு தெரிந்த தீவுகள். இந்த பெயர்கள் எல்லாம் எப்படி வந்தன? இந்த ஹேவ்லாக், ஹென்றி ஹேவ்லாக் என்பவர் பிரிட்டிஷ் இராணுவத்திலே ஜெனரலாக இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நாம் முதல் சுதந்திர போர் என்று அழைக்கும் ஒரு நிகழ்வு, அவர்கள் பிரிட்டிஷார் சிப்பாய் கலகம், சிப்பாய் முட்டினி என்று கூறக்கூடிய அந்த நிகழ்விலே வந்து அலகாபாத்திலும் கான்பூரிலும் பெரும் அட்டூழியங்களை நிகழ்த்திய பிரிட்டிஷ் இராணுவத்தினுடைய ஜெனரலாக இருந்தவர் அந்த ஹென்றி ஹேவ்லாக் என்பவர். அவருடைய நினைவாக அதற்கு ஹேவ்லாக் ஐலாண்ட் என்று பெயர் வைத்தார். அதே போல நீல், சர் ஜேம்ஸ் நீல், அவர் வந்து பிரிட்டிஷ் இராணுவத்தினுடைய கர்னல், மெட்ராஸ் ரெஜிமெண்டில் பணியாற்றினார் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய ஆட்சியின் போது. இந்த முதல் சுதந்திர போர் தோன்றி ஆரம்பித்தவுடன் அவரை இங்கிருந்து ஒரு படையோடு அனுப்புகிறார்கள். அவர் இங்கிருந்து சென்று அலகாபாத் நகரிலே புகுந்து அங்கே உள்ளவர்களை ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்று குவிக்கிறார். இன்னும் பல இடங்களிலே வந்து அந்த சுதந்திர போரில் எந்த விதத்திலும் பங்கே பங்கேறாதவர்கள், அப்பாவி குடிமக்கள், அவர்களையெல்லாம் தூக்கில் போட உத்தரவிடுகிறார். பல பேரை இதுபோல கொன்று வைத்த ஒரு கொடூரமான ஆள் இந்த ஜேம்ஸ் நீல் என்ற கர்னல். அவருடைய நினைவாக நீல் ஐலண்ட் என்ற அந்த தீவுக்கு பெயர் வந்தது. அதே போல இந்த ராஸ், ஹியூ ராஸ் என்பவரும் இந்த முதல் சுதந்திர போர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற முதல் சுதந்திர போரிலே தந்தியா தோப்பே, ஜான்சி ராணி லட்சுமிபாய் ஆகியவர்களுக்கு எதிராக மத்திய பிரதேசத்தில் உள்ள பகுதிகளிலே போர் செய்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேரை கொன்றவர். அப்படிப்பட்ட ஒரு இராணுவ தளபதி. அதற்காகத்தான் அந்த பெயரை அங்கே வைத்தார்கள். இப்படி முதல் சுதந்திர போரிலே நம் நாட்டில் சுதந்திரத்தை ஆதரித்து குரல் கொடுத்தவர்களை, அந்த போராட்டத்தில் சம்பந்தப்படாமல் அப்பாவியாக இருந்தவர்களையும் கூட இரக்கமின்றி கொன்று குவித்தவர்களுடைய பெயர்கள் இது நாள் வரைக்கும் அந்த தீவுகளுக்கு இருந்தது. அந்த தீவுகளை அந்த பெயரால் நாம் அழைத்தோம் என்பதே ஒரு அவமானத்திற்குரிய விஷயம். அந்த ஒரு கரையை இந்த அரசு வந்து நீக்கி நீல் ஐலண்டுக்கு ஷாஹப் த்வீப் என்றும் ஷாஹிப் த்வீப் என்றும், ஹேவ்லாக் ஐலண்டிற்கு ஸ்வராஜ் தீப், ஸ்வராஜ தீவு என்றும், முக்கியமாக ராஸ் ஐலண்ட், ராஸ் தீவுக்கு நம்முடைய தலை சிறந்த விடுதலை போராட்ட வீரர்களில் ஒருவரும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலே வந்து தன்னாட்சியை அறிவித்தவருமான திரு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பெயரையும் சூட்டியது வந்து மிக பொருத்தமானது. நம்முடைய மக்களுக்கு எதிராக நம்மளுடைய மக்களை கொன்று குவித்தவர்களுடைய பெயர்கள் இங்கிருந்து அகற்றப்பட்டன. இதிலிருந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து ஏதோ ஒரு வெறுமன பெயர் மாற்றம் என்று மட்டும் கருதிவிடாமல், இந்த colony ஆதிக்கத்தினுடைய அவமான சின்னங்களாக இருந்த அந்த பெயர்களை நீக்கி அதற்கு நம்மளுடைய பாரத நாட்டின் மரபை குறிக்கும் பெயர்களை சூட்டிய ஒரு நல்ல நிகழ்வு, மகிழ்ச்சியான நிகழ்வு என்று தான் நாம் வந்து இதை வந்து பார்க்கிறோம். இதுபோல இந்தியாவிலும் பல இடங்கள் இந்த மாதிரி பெயர்களை தாங்கி கொண்டிருக்கின்றன. அந்த பெயர்களை எல்லாம் வருங்காலத்தில் மாற்றுவார்கள். மாற்றப்பட்டு அதனுடைய பழைய பெயர்கள் வந்து சூட்டப்படும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம் என்று கூறி, இந்த colony ஆதிக்க நினைவுகளை அகற்றுவது நம்முடைய பாரதம் முன்னோக்கி செல்வதற்கு மிக மிக உறுதி, மிக மிக துணையாக இருக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.
இந்த மாதிரி இவங்களுக்கு குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்துல பிரச்சனை வரும் முன்னாடியே தெரியும் பொழுது அப்ப அந்த இரு ஜாதகங்களை பொருத்தி என்ன பயன்?
கட்டாயம் அதுக்கு தான் நம்ம பொருத்தம் பார்க்குறோம். ஐந்தாம் இடத்தை கட்டாயம் ஆய்வு செய்யணும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.